சொல்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். ஏன் பிரதர் வீடியோ போட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நம்மளோட பண்ணை வந்து கொஞ்சம் ஹெவியாக லாஸ்ட்டில் போனதுனால நம்மக்கிட்ட வந்து பெருசாக எதுவுமே கிடையாது. ஸோ நம்ம பண்ணையில் இருக்கிற ஆடு மாடு கோழிங்க டாக்ஸ் இதெல்லாம் வச்சு தான் நம்ம வீடியோஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ எதுவுமே நம்மக்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுனால எனக்கு வீடியோஸ் போடவும் பெருசாக விருப்பம் இல்லை. நமக்கு அவ்வளோ இருந்தோம், அப்போ நம்ம அவ்வளோ வேலை செஞ்சோம், அதை வீடியோ எடுத்து போடும்போதே வந்து நமக்கு பெருசாக வியூஸ் போகாது. இப்போ எதுவுமே இல்லாமல் நம்ம வீடியோ பண்ணணுன்றதுக்காக பண்ணோம் அப்படின்னா சுத்தமாக வியூஸ் போகாது. நான் அதுவும் ட்ரை பண்ணி பார்த்தேன். நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓல்டு வீடியோஸ்லாம் எடுத்து பண்ணியிருப்போம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது வியூஸ் வந்து சுத்தமாகவே கிடையாது. நம்ம நார்மலாகவே நமக்கு வந்து வியூஸ் போகாது. ஏன்னா நம்ம வந்து என்டர்டெய்னரோ விளாகரோ இல்லை ஒரே நைட்டில் ஃபேமஸ் ஆகிறவங்களோ அந்த மாதிரிலாம் கிடையாது. நாம் வந்து ஜஸ்ட்டு நம்மளும் ஒரு ஒரு விவசாய தொழில் தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். சில யூஸ்ஃபுல்லான விஷயங்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கோம். நமக்கு வந்து பெருசாக வரவேற்பு இருக்கா இந்த சோசியல் மீடியாவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு பத்து பேர் வந்து நம்மளை லைக் பண்ணி நம்மளோட வீடியோஸை வந்து ரெகுலராக பார்க்குறாங்க. மற்றவங்கெல்லாம் வந்து பார்க்குறாங்களா அப்படின்னா கஷ்டம்தான். ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து என்டர்டெய்னர்ஸும் இந்த விளாகர்ஸு, இந்த ட்ராவல் விளாக் பண்ணுறவங்க, ஃபுட் விளாக் பண்ணுறவங்க, ஒரே நைட்டில் வந்து ஃபேமஸ் ஆகிறவங்க, இந்த மாதிரி இது சொல்லுவாங்களே அக்காங்க, அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி நிறையா பேர் அந்த மாதிரி வீடியோஸ் தான் வந்து நிறையா பேர் வந்து விரும்பி பார்க்குறாங்க. அது ஒரு வகையில் கஷ்டமாக இருந்தாலும் அதை நம்ம சொன்னாலும் நம்ம வந்து பொறாமையில் சொல்கிறோம், அவங்களுக்கு வியூஸ் போகுது, அவங்க சம்பாதிக்கிறாங்கன்னு உங்களுக்கு பொறாமை அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறையா பேர் சொல்லுவாங்க. அதனால நான் அதை பற்றி இது வரைக்கும் நான் பேசினதே கிடையாது. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்மளும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோஸ் பண்ணுறோம். சில விஷயங்கள்லாம் யூஸ்ஃபுல்லான விஷயங்களும் சொல்கிறோம், சில விஷயங்கள் நம்மளோட ஃபார்மிங்கில் நடக்கிறத பற்றியும் சொல்கிறோம். ஆனால் நம்மளோட வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் வியூஸ் ரெண்டாயிரம் வியூஸ் வந்துச்சுனாலே ஓய் சூப்பர்ரா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறோம். சாதாரணமாக ஒரு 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 நைட்டில் ஃபேமஸ் ஆனவங்க இப்போல்லாம் நிறையா போயிட்டுருக்கு. ஸோ அவங்களோட வியூஸ்லாம் போய் எடுத்து பார்த்தா சாதாரணமாக வந்து பத்து மில்லியன் இருபது மில்லியன் வியூஸ்லாம் போகுது. நம்ம ஒரு ட்ராவல் விளாக் பார்க்குறோம் இல்லை ஒரு ஃபுட் விளாக் பார்க்குறோம் அப்படின்னா அவங்க ஒரு எஃபர்ட் எடுத்து பண்ணுறாங்க, அந்த இடத்துக்கு போகிறாங்க வராங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்மளோட ரெஸ்பெக்ட் எப்பயுமே இருக்கும். ஸோ நம்ம அந்த மாதிரி விளாகர்ஸை நம்ம சப்போர்ட் பண்ணுறவங்களும் நிறைய இருக்கும். நிறைய ரிஸ்கெல்லாம் எடுக்கிறாங்க. ட்ராவல் விளாகம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் ரிஸ்க் எடுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் வந்து நல்லா இருக்கு. பட்டு ஒரே நைட்டில் ஃபேமஸ் ஆனவங்க, அப்புறம் இந்த அதை நான் பெருசாக நான் சொல்ல விரும்பலை. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட்டில் கொஞ்சம் நமக்கு கொடுத்தா சந்தோஷமா இருக்குமே அப்படின்ற மாதிரிலாம் வந்து தோணி இருக்கும். அதெல்லாம் பார்க்குறப்ப தான் சரி நமக்கு எதுக்குடா வீடியோஸ் பண்ணிட்டு, நம்ம எதுக்கு வீடியோஸ் பண்ணிட்டு, ஸோ நம்மளோட வீடியோஸும் பெருசாக யாரும் பார்க்க போகிறதில்ல, ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பத்தாயிரம் பேர் பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து சன்ரா எனக்கு வந்துருச்சு. இந்த பண்ண லாஸ் ஆனது ப்ளஸ் இதெல்லாம் கொஞ்சம் இதுவாகவே என்னால் வந்து வீடியோஸ் வந்து சுத்தமாகவே பண்ண முடியல.
சரி ஓகே, இதுக்கு மேலே இப்படியே இருந்தால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சரி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணலாம் வீடியோஸ் இனிமேலாவது அப்படின்னு சொல்லி. ஃபார்ம் டெவலப்மெண்ட் ஒர்க் எவ்வளோ போயிட்டுருக்கு அப்படின்னா பெருசாக இது வரைக்கும் இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. அதுக்கான நேரமும் வரல. சில பிரச்சனைகளால் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக அதோட டெவலப்மெண்ட் வீடியோவும் பண்ணுவோம். நமக்கு ஃபார்மிங் தவிர வேறு எதுவும் தெரியாது, இதிலே தான் இருப்போம். அதை அடுத்தடுத்த அப்டேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப நாளாக தான் சொல்லிட்டு இருக்கேன். பட் இருந்தாலும் நம்மளோட சந்தர்ப்பம் சூழ்நிலை அந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருக்கு. இப்போதைக்கு எதுவுமே பண்ண முடியாத நிலமையில எப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவோன்ற விஷயங்களும் எனக்கு தெரியல. நிறையா பேர் வந்து நீங்கள் ஏதாவது போடுங்க பிரதர், நாங்கள் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. உங்களுக்கு வீடியோஸ் வந்து பார்க்காம பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, பார்க்காம மிஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரிலாம். நம்ம எது வேணா போடுறதுக்கு வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம வந்து என்டர்டெய்னர் கிடையாது. எது வேணா போட்டால் பார்க்குறதுக்கு நம்ம எஃபர்ட் எடுத்து போட்டு போடுற வீடியோஸே வந்து பார்க்க மாட்றாங்க. சும்மா நார்மலாக வீடியோ பண்ணணுன்றதுக்காக பண்ணால் கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்கன்றது எனக்கு தெரியும். அதனால தான் நான் போடல. ஒரு ஒரு என்டர்டெய்னர்ஸ்க்கு கொடுக்குற கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் ரெஸ்பான்ஸ் வந்து கொஞ்சம் அந்த அந்த அளவுக்கு கொஞ்சம் இது வந்து நமக்கும் கொடுத்தா நல்லாயிருக்கும். நான் என்ன மட்டும் சொல்ல, என்ன மாதிரி நிறையா பேர் பண்ணுறாங்க. இது வந்து ரொம்ப நாள் ஆதங்கம் இருக்குது. என்னடா நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, ஒரு நல்ல கண்டென்ட் பண்ணால் கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் இருக்கும், நம்ம தான் கண்டென்ட் சரியாக கொடுக்க மாட்டோம் மக்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன். பட்டு வெளியே மற்ற விஷயங்களுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்லாம் பார்க்கும்போது ஓகே, ஒரு என்டர்டைனருக்கோ இந்த மாதிரி தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க, நமக்கு பெருசாக யாரும் பார்க்கறது இல்லை அப்படின்ற மாதிரிலாம் தோணுச்சு. இப்போ கூட கமெண்ட்ல நிறைய பேர் சொல்லலாம், இவெல்லாம் பொறாமையில சொல்கிறான் அப்படின்னு. பட் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் எங்களுக்கும் கொடுங்க. பண்ண வந்து விவசாயமா அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக இதுவும் வந்து ஒரு விவசாய தொழில் தான் வருது. பெருசாக நம்ம வந்து ஹைப்ரிட் கோழிங்களையோ இல்லை ஹைப்ரிட் ரகங்களையோ எடுத்து நம்ம பண்ணுறதில்ல. நாட்டு இனங்களில் முடிஞ்ச அளவுக்கு பண்ணணுன்றதுக்காக தான் வந்து இவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவு உங்களுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை தயவு செஞ்சு கொடுங்க. நிறைய பேர் நம்மளை நம்ம வீடியோஸ் பார்க்குறேன்னு தொண்ணூறு சதவீதம் பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் கிடையாது. ஸோ ஒரு பத்து சதவீதம் பேர் தான் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோஸ் பார்க்குறாங்க. மற்ற எல்லாமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ரெகுலராக பார்க்குறவங்களும் இருக்காங்க. ஒரு ஒரு என்டர்டெய்னிங் சேனலோ ஒரு எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டுக்கோ தைரியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணுறவங்க நம்மளை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்கன்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் அது வந்து நான் உங்களோட தப்பு சொல்ல மாட்டேன். எல்லாருக்குமே ஒரு என்டர்டெயின்மெண்ட் வந்து தேவைப்படுது. நம்மளோட விஷயங்கள் நம்ம நிறைய சோகங்களை பேசுகிறோம், நிறைய கஷ்டங்களை சொல்கிறோம். அது வந்து மேபி மக்களுக்கு ஆல்ரெடி நான் டிப்ரெஸ்ல இருக்கேன், நீ வேற ஏன்டா இதெல்லாம் சொல்லி கஷ்டப்படுத்துற அப்படின்ற மாதிரி தோன்றதுனால நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்களா என்னன்றது எனக்கு தெரியல. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் பண்ணாததும் உங்களோட விருப்பம். சப்ஸ்கிரைப் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவு சப்போர்ட் கொடுங்க. ஸோ இப்போ ஃபார்மிங்கில் இப்போ பண்ண ஏன் இந்த நிலைமை என்ன நிலைமையில இருக்குது, ஸோ அடுத்து ஏன் அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து நம்மளால் பண்ண முடியல, அடுத்த ஸ்டெப் போக முடியல, ஏன் மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ண முடியல அப்படின்ற விஷயங்கள் விஷயங்களுக்கு வந்து ஒரு சில காரணங்கள் இருக்குது. அதில் எல்லா விஷயங்களும் என்னால் சொல்ல முடியல. ஸோ ஒரு சில விஷயங்களை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் என்னால் வீடியோஸ் போட முடியல, ஏன் வந்து ஃபார்மில் அடுத்து டெவலப் பண்ண முடியல, நிறைய பேர் விசிட்டர்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க, அவங்களும் ஏன் அதனால அலோவ் பண்ண முடியல, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். எதனால் வந்து இன்னும் டிலே ஆகுது நம்ம வந்து வீடியோ போடுறதுக்கும் ஃபார்மிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் அப்படிங்கிற விஷயங்களை பார்க்கலாம். நம்ம இன்னும் ரீஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மணி தான். ஸோ அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போது கொஞ்சம் மழை அதிகமாக இருந்ததுனால ஃபார்மில் வந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் தேங்கி இருக்கு. இங்கே என்னன்னா கொஞ்சம் களிமண் மாதிரியான பூமி அப்படிங்கிறதுனால அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து தண்ணி எதுவுமே வத்தாது. ஸோ கொஞ்சம் வத்துச்சு அப்படின்னா தான் காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஏர் உழுது கொஞ்சம் தீவனங்கள் எல்லாம் போட முடியும். ஆல்ரெடி வச்சிருந்த வேலி மசால் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து விதை வர ஸ்டேஜ் வந்து வந்துருச்சு. அப்போவே ஆடு எடுக்கலாம்னு சொல்லி, பட்டு மழைக்காலம் இருந்ததுனால அந்த காலில் ஏதாவது கொப்பளம் அந்த இது புண்ணெல்லாம் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக சரி அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். சரி ஓகே இந்த சீசனில் வந்து எடுத்தால் நல்லா இருக்காது, வெயிட் பண்ணது வெயிட் பண்ணிட்டோம், கொஞ்ச நாள் கழிச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. மணி ஒரு பிரச்சனை இருந்தாலும் இதுவும் வந்து ஒரு ரீசன் தான். பார்க்கும்போது இந்த கொட்டை இன்னும் நாங்கள் தூர் வரல, ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து ட்ரை ஆகி காஞ்செல்லாம் காஞ்சிருச்சு. பட் அப்போ அமௌண்ட் இல்லாததுனால நம்மளால் வந்து தூர் வார முடியல. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஸோ ஆடுங்களுக்கோ இல்லை கோழிங்களுக்கோ தீவனம் வந்து பெருசாக கொடுக்குற அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து இப்போது பெருசாக தீவனங்கள் வந்து இல்லை. பசுந்தீவனங்கள் சொல்கிறேன் நான். அந்த பசுந்தீவனங்கள் இருக்கிற இடம் பூராமே வந்து பெரிய பெரிய புல்லுங்க முளைச்சிருக்கு. ஏன்னா நல்லா மழை அப்படிங்கிறதுனால ஸோ பயங்கரமாக வந்து புல்லு முளைச்சிருக்கு. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அவ்வளோ புற்கள் வந்து புல்லாக இருக்கட்டும், அந்த செடிகளாக இருக்கட்டும், ஸோ அவ்வளோ விஷயங்கள் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி இருக்கிறதுனால நம்மளால் வந்து இப்போ எதுவுமே பண்ண முடியல. ஸோ ஹெவி எப்போ வந்து அதிகமாக மழை வருது, எப்போ வெயில் காயுது அப்படிங்கிறதே தெரியல. ஸோ இந்த சீசனில் ரீஸ்டார்ட் பண்ணுறது கரெக்டாக அப்படின்னு கேட்டால் எனக்கு அது கரெக்டாக படலை. ஸோ அதனால் வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இப்போ அடுத்து என்னென்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, கோழிங்க கோழிங்க வாங்கணும். ஸோ அதுக்கப்புறம் வாத்துகள் கொஞ்சம் அதிகமாக வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி, ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கிட்டு கூட வாத்துகள் வந்து நிறையா வளர்க்கலாம். ஏன்னா நாட்டு வாத்துகள் நாட்டு வாத்துகள் வளர்க்குற அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் வந்து இங்கே இருக்குது. ஸோ இங்கே ஒரு குட்டை இருக்குது, மீன் குட்டை இருக்குது. ஸோ அங்கே அந் அந்த பக்கத்தில் இருக்கிற இடங்கள் எல்லாமே வந்து தண்ணி நல்லா தேங்குற இடம் தான். ஸோ வாத்துகளுக்கு தேவையானது அந்த தண்ணி தான் அதிகமாக. அதனால வாத்துகள் வந்து இங்கே நல்லா வளரும். இன்னொரு விஷயம் வந்து வாத்துக்கான வரவேற்பு வந்து நல்லா இருக்குது. நாட்டு வாத்துகள் நம்ம வந்து பியூராக வளர்க்குறோம், ஷெட்ல இல்லாமல் இயற்கை முறையில் வளர்க்குறோம், ஃபுல்லாக வெளி மேய்ச்சலில் வளர்க்குறோம் அப்படின்னா அதுக்கான டிமாண்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. நம்ம ஒரு ரெண்டரை மூணு மாசத்துல நம்ம வந்து சேல் பண்ணிடலாம். மஷ்ரூம் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. பட் என்னன்னா அதுக்கான சூழ்நிலை வந்து அமையலை.
கண்டிப்பாக எல்லாத்தையுமே வந்து பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஒரு இன்டெகிரேட்டட். நிறைய பேர் வந்து ஒரு விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணு அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஒரு விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணுறது வந்து எனக்கு அதில் பெருசாக விருப்பம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இன்டெகிரேட்டட் ஃபார்மிங் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு கரெக்டான விஷயம் அப்படின்றது எனக்கு தோணுது. ஒவ்வொன்றுத்துலேயே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாண்டர்ட் ஆகிட்டு கூட எல்லாத்தையும் ஒரே அடியாக எடுக்காமல் ஆடு மாடு கோழிங்க வாத்து எல்லாத்தையுமே வந்து ஒரே டைமாக எடுக்காமல், ஸோ முதல்ல வந்து கோழிங்க எடுக்கிறோம் அப்படின்னா அதில் கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் ஆகி எல்லா இது பண்ணதுக்கப்புறம் அடுத்து கொஞ்ச நா- கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் வந்து ஆடு எடுக்கிற மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் வேணால் பண்ணலாமே தவிர ஒரே விஷயத்த கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து எனக்கு பெருசாக விருப்பம் கிடையாது. ஆஹ் பார்க்கலாம். எனக்கு இப்போதைக்கு இதுதான் அப்டேட். ஸோ பெருசாக வந்து வேற எதுவும் பிளான் கிடையாது. ஆஹ் நமக்கு என்னென்ன விஷயங்கள் தெரியுமோ அதையே தான் மறுபடியும் பண்ண போகிறோம். அந்த அந்த விஷயங்கள்ல வந்து லாபம் இல்லை அப்படிங்கிறதுக்காக வந்து அப்படின்னு கிடையாது. ஏன்னா அது எல்லா விஷ எல்லா தொழிலையுமே வந்து லாபம் இருக்குது. அந்த விஷயத்த வந்து நம்ம கரெக்டாக பண்ணலை, நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டோம். என்னென்ன மிஸ்டேக் பண்ணோம் அப்படிங்கிறது இந்த இந்த ஆறு மாதம் நம்ம எதுவுமே பண்ணாமல் சும்மா எந்த வருமானமே இல்லாமல் சும்மா இருந்ததில் வந்து நம்ம கற்றுக்கிட்டோம். இந்த தப்பெல்லாம் மறுபடியும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயங்களுமே வந்து அனலைஸ் பண்ணி வச்சுருக்கோம். என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயமுமே. ஸோ அடுத்த முறை கண்டிப்பாக மிஸ் ஆகாது அப்படிங்கிறது வந்து எங்களோட நம்பிக்கை. அதை வந்து கரெக்டாகவும் பண்ணுவோம். ஆஹ் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் கண்டினியூஸாக பண்ணுவோம். கரெக்டான முறையிலையும் எந்த லாஸுமே இல்லாத அளவுக்கு பண்ணுற அளவுக்கு ஆஹ் நிறைய விஷயங்கள் வந்து இந்த தோல்வியிலிருந்து கற்றுக்கிட்டு இருக்கோம். யார் யாரெல்லாம் வந்து வீடியோ போடல அப்படின்னு நான் நிறைய நிஜமாக எதிர்பார்க்கல. நம்ம கொஞ்ச நாள் வீடியோ போடலாம் நம்மளை மறந்துடுவாங்க அப்படி தான் நினச்சேன். பட்டு ஒவ்வொரு நாளும் வந்து மினிமம் ஒரு ரெண்டு மூணு பேராவது கேட்பாங்க, ஏன் வந்து வீடியோஸ் பண்ணுறதில்ல. நேரில் பார்க்குறவங்க யாருனே தெரியாதவங்கெல்லாம் வந்து ஏன் பிரதர் வீடியோஸ் போடுறதில்ல, ஏன் போடுறதில்ல அப்படின்னு நிறைய பேர் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து அவங்க கிட்ட கேட்குறாங்கன்னு சொல்லி என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சொன்னாங்க, ஏன் உங்க ஃப்ரெண்டு வந்து வீடியோ போட மாட்டுறாரு அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய ரெஸ்பான்சஸ், ஏன் வந்து வீடியோ பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ பேர் வந்து கேட்டிருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப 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 நன்றி. இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ வரும். ஆம், ஏதாவது ஒன்று ஃபார்மை பற்றியோ ஏதாவது ஒன்று வந்து சின்ன சின்னதாக போட்டுகிட்டே இருப்பேன். ஆஹ் ஏன்னா இப்போ இருக்கிற காம்படிட்டிவ் வேர்ல்டில் வந்து நம்மளும் போடாமல் இருந்தோம் அப்படின்னு நிறையா நம்மளை மறந்தே மறந்துடுவாங்க. இப்போவே நிறைய பேர் மறந்துட்டு இருப்பாங்க. ஆஹ் இவன் என்னடா இதுனாடா இந்த இந்த சேனல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுமா, திடீர்னு என் வீடியோஸ்லாம் வருது அப்படிங்கிற யோசிக்கிற அளவுக்கு நம்ம கேப் விட்டுட்டோம். ஸோ அதனால இனிமேல் வந்து அந்த தப்பு பண்ண மாட்டோம். ஆஹ் இனிமேல் வந்து கண்டினியூஸாக வீடியோ போடுறேன். ஆம், ஆஹ் எல்லாருக்குமே அந்த வீடியோ போடுங்கன்னு சொன்ன எல்லாருக்குமே நன்றி. இப்போ வந்து பெருசாக நம்மக்கிட்ட கண்டென்ட் கிடையாது. நம்ம வந்து கண்டென்ட்டுக்காகவும் எந்த விஷயமும் நம்ம பண்ணுறது கிடையாது. ஸோ நம்ம கண்டென்ட் கிரியேட்டரும் கிடையாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு என்ன வீடியோ பண்ண முடியுமோ அதை தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது தோணுச்சுன்னா இதை விஷயம் பண்ணுங்க பிரதர், இதை வச்சு வீடியோ போடுங்க. இப்போ உங்ககிட்ட எதுவும் இல்லை, பட் இருந்தாலும் இதை வச்சு போடுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லை இதை வச்சு பண்ணுங்க கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தோணுது அப்படின்னா அது எந்த மாதிரி வீடியோ பண்ணலாம் அப்படின்றத கொஞ்சம் தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கும் கொஞ்சம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மற்றபடி வந்து இப்போ நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து இந்த ஆடு மாடு கோழி வளர்ப்பு மட்டும்தான். ஸோ உங்களுக்கு வேற ஏதாவது தொழில் பண்ணுங்க பிரதர், இந்த ஃபார்மிங் ரிலேட்டாக இது வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ இது வந்து நல்ல லாபம் தரும், அதே மாதிரி பிஸ்னஸும் இது நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட்ல சஜஸ்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத அனலைஸ் பண்ணி கண்டிப்பாக ட்ரை பண்ண ட்ரை பண்ணுறோம். இது வந்து எனக்கும் ஒரு ரொம்பவே உதவியாக இருக்கும் உங்கள் மூலியமாக. இனிமே வந்து கண்டிப்பாக வீடியோ கண்டினியூஸாக போட ட்ரை பண்ணுறேன். எல்லாருக்கும் நன்றி.